காலை நேர சூரிய ஒளி பரவும் அமைதியான பாக் வளைகுடாவில் ஒரு சிறிய அழகான உயிரினம் அமைதியாக நகர்கிறது. நான் கடலுக்குள் சென்று கடல்வாழ் உயிரினங்களை தேடி நீந்தி கொண்டிருந்த பொழுது மனித விரலின் நுனியளவே ஆனாலும் இதன் உடல் ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட வெண்கம்பளம் போல கவனத்தை திசை திருப்பும் அழகுடன் இருந்தது. இந்த கருஞ்சிவப்பு நிற புள்ளிகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்க மஞ்சள் வண்ண புள்ளிகள் விளிம்பைச் சுற்றி அழகாக அடுக்கப்பட்டுள்ளன. இது நூடிபிராங்க் என்று அழைக்கப்படும் ஓடு இல்லாத கடல் நத்தையின் ஒரு வகை, அதாவது ஆங்கிலத்தில் சீ ஸ்லக் என்று சொல்லுவார்கள். மென்மையான உடலை கொண்ட இவை கடலின் வேட்டையாடும் மீன்களிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள ஒரு சுவாரஸ்யமான வழிமுறையை கையாள்கின்றன. இந்த ஓடு இல்லா நத்தைகள் ஸ்பெஷலிஸ்ட் ஃபீடர்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. ஏனெனில் அவை நச்சுத்தன்மை கொண்ட ஸ்பாஞ்ச் எனப்படும் ஒரு சில குறிப்பிட்ட உயிரினங்களையே உணவாக எடுக்கின்றன. அதன் மூலம் டாக்ஸின் என்று அழைக்கப்படும் நச்சு வேதிப்பொருட்களை தங்கள் உடலில் சேமித்து அதை கெமிக்கல் டிஃபென்ஸாக மாற்றிக்கொள்கின்றன. எனவே இதன் உடலில் உள்ள பிரகாசமான நிறங்கள் இதன் உடலில் நச்சுத்தன்மை உள்ளது என்பதை உணர்த்தும் விதமாக, அதாவது ஆங்கிலத்தில் அப்போசெமிட்டிசம் என்று அழைக்கப்படும் ஒரு எச்சரிக்கை சிக்னலாக உள்ளன. இந்த அழகான வண்ணங்களுக்கு பின்னர் ஒரு ஆபத்தும் உள்ளது என்பதை உணர்ந்த கடல் மீன்கள் இந்த நத்தைகளை வேட்டையாட முனைவது இல்லை. வேட்டையாடும் மீன்கள் இதன் நிறத்தை பார்த்தாலே இது ஆபத்தானது என்று அறிந்து விலகிச் சென்று விடுகின்றன. மீன்களுக்கு சுவாசிக்க செவுள்கள் இருப்பது போல இந்த கடல் நத்தைகள் அதன் முதுகில் இறகை போன்ற மெல்லிய செவுள்களை கொண்டுள்ளன. இந்த செவுள்கள் மூலம் கடல் நீரில் உள்ள ஆக்சிஜனை சுவாசித்து வாழ்கின்றன. ஆபத்து காலத்தில் இவை சுவாச செவுள்களை முழுமையாக உள்ளே இழுத்து கொள்ள முடியும். இங்கே பாருங்க, முயல்களின் காது போன்ற இதன் முன்புறத்தில் ரைனோஃபோர் எனப்படும் மென்மையான இரண்டு உணர்வு கொம்புகள் உள்ளன. இந்த உணர்வு கொம்புகளின் மூலமாக இவை கடல் நீரோட்டத்தின் சுவையையும் வாசனையையும் உணர்ந்து அடுத்த வேளை உணவு இருக்கும் திசையை நோக்கி செல்கின்றன. நம் கடல் இன்னும் நல்ல சுகாதாரமாக ஆரோக்கியத்துடன் இருப்பதை இந்த ஓடு இல்லா கடல் நத்தைகள் நமக்கு சொல்கின்றன. கடல் நத்தைகளை காப்போம், கடல் வளம் காப்போம்.